Hello friends, welcome back to channel. நம்ம இன்னைக்கு ஜிப்லஸ் மேட்டர்னிட்டி வியர் கஸ்டமருக்கு வந்து டிஸ்பேச் பண்ணுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ கஸ்டமர் ஆர்டர் பண்ண சைஸ் பார்த்தீங்கன்னா எம் சைஸ். அவங்க வந்து த்ரீ வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. த்ரீ ஜிப்லஸ் மேட்டர்னிட்டி வியர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து நம்ம இன்றைக்கி டிஸ்பேச் பண்ண போகிறோம். ஸோ என்னென்ன ட்ரெஸ் டிஸ்பேச் பண்ணணுமோ அது மட்டும் நான் மூணு எடுத்து வச்சுருக்கேன். கொரியர் கவர், மூணு ட்ரெஸ்ஸு, கத்திரிக்கோல், டேப், நெக்ஸ்ட்டு வந்து கஸ்டமரோட அட்ரஸ்ஸு. ஸோ இது நம்ம இன்றைக்கி டிஸ்பேச் பண்ணுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஜிப்லஸ் மேட்டர்னிட்டி வியர்னால் என்னது, அதை எப்படி யூஸ் பண்ணுவாங்க, யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஒன்றுமே இல்லைங்க. ஜிப்லஸ் மேட்டர்னிட்டி வியர்ன்றது இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, பேபிஸ்க்கு ஃபீட் பண்ணுறவங்க எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இதில் வந்து சைஸ் வந்து M, L, X L, double X L, triple X L available. இது லென்த்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி இன்ச்சஸ் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்லீவ் வந்துடும். நார்மல் ஸ்லீவ் வந்துடும், ரவுண்ட் நெக் வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு இது வந்து புல்லப் மெத்தடில் தான். இது வந்து புல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இதை புல் பண்ணி உங்கள் உங்கள் பேபிஸ்க்கு வந்து ஈஸியாக ஃபீட் பண்ணலாம். நார்மல் ஸ்லீவ் வந்துடும். நெக்ஸ்ட்டு இப்போ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வயிறு வந்து கண்டிப்பாக வந்து பேபி பம்ப் வந்து பெருசாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நல்லா ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே வந்து உங்களுக்கு கிளாத் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, ஃபீட் பண்ணுறவங்க எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போலாம் வந்து இப்போ நார்மலாகவே வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க இல்லை இல்லை ஃபீட் பண்ணுறவங்க தவிர்த்து நார்மலாகவே வந்து எல்லாருமே வந்து நார்மல் யூஸ்க்கும் யூஸ் பண்ணுறாங்க. பேக் சைடு வந்து நாட் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி நீங்கள் டைட் பண்ணுறதோ இல்லை லூஸ் பண்ணுறதோ நீங்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்களேன், இது ஜஸ்ட் எம் சைஸ் தான். இது வந்து பேக் சைடு பாருங்கள், எம் சைஸ் தான். எம் சைஸே உங்களுக்கு நல்லா வந்து ஃப்ரீயாக இருக்கும். நான் திருப்பி வச்சுட்டேன். உங்களுக்கு இந்த எம் சைஸே பார்த்தீங்கன்னா இப்போ எம்ஏ வந்து எல் எல் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். இது பாருங்களா, நல்லா உங்களுக்கு இப்போ வந்து ஒரு பேபி பம்ப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து அப்படியே டைட்டாக ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்காது, நல்லா லூஸாகவே இருக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா புல்லப் மெத்தடில் தான். இப்படி லைட்டாக நீங்கள் இப்படி கீழே இறக்கி நீங்கள் உங்கள் பேபிஸ்க்கு வந்து ஃபீட் பண்ணலாம். கிளாத் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சாஃப்ட் காட்டன் தான், எந்த இரிட்டேஷனும் இருக்காது. மாம்க்கும் சரி பேபிக்கும் சரி எந்த இரிட்டேஷனும் இருக்காது. இது பார்த்தீங்கன்னா ரெட் வித் ஒயிட்டில் வந்து சின்ன சின்னதாக ஹார்ட் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய வந்து நிறைய கஸ்டமர் வந்து புக் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த ஜிப்லஸ் மேட்டர்னிட்டி வியரோட ஓப்பன் மாடல் பாருங்கள். லென்த் வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒன் இருக்கும். ஸோ பக்கா குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க நீங்களும் டிஸ்பேச் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நான் இப்போ வந்து டிஸ்பேச் பண்ண போகிறேன். இது வந்து எம் சைஸ், வந்து நேவி ப்ளூ கலர். இது ஒரு மாதிரி நிறைய கலர்ஸ், இது ப்ளூ, ஒரு மாதிரி ப்ரௌன் கலர், லைட் ஆரஞ்சு அதெல்லாம் கலந்த மாதிரி இருக்குது. இதை வந்து எலஃபண்ட் பிளாக். ஸோ இது மூணுமே வந்து நான் இந்த கொரியர் கவரில் வைக்கிறேன்.
எனக்கு ட்ரைபாடு வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால நான் வந்து கரெக்டாக வீடியோ எடுக்கிறத கரெக்டாக காட்ட முடியல. நான் அப்படியே இதை வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போது இது உள்ளே வந்து ட்ரெஸ்ஸை வச்சுட்டேன். ட்ரைபாடு இருந்துச்சுன்னா உங்களுக்கு நான் பர்ஃபெக்டாக வந்து காட்டுவேன், அழகாக எல்லாமே நம்ம வைக்கிறது முத கொண்டு. அது கொஞ்சம் இஷ்யூ இருக்கிறதுனால எனக்கு சரியாக வரல. இப்போ நான் ட்ரெஸ்ஸை வச்சுட்டு இப்போ வந்து உள்ளே அட்ரஸ் வைக்கணும். இதில் தான் நான் அட்ரஸ் எழுதியிருக்கேன், கஸ்டமரோட அட்ரஸ்ஸு. நான் அட்ரஸ் மட்டும் மறைச்சிக்கிறேன். கஸ்டமர் அட்ரஸ் மறைச்சிட்டேன். சத்யான்ற கஸ்டமருக்கு தான் நம்ம டிஸ்பேச் பண்ணுறோம். அவங்க பார்த்தீங்கன்னா பன்ருட்டி அங்கேருந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு ப்ரைஸ் சொல்ல மறந்துட்டு பாருங்கள். ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஸோ வேணுன்றவங்க நீங்களும் புக் பண்ணிக்கோங்க. வந்து கரெக்டாக பேக் பண்ணியாச்சு. ஜஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டிக்கு ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு பெஸ்ட்டான ஃபேப்ரிக்கோட நம்ம ஃபுல் லென்த்தில் வந்து நம்ம ப்ரொவைட்ஸ் பண்ணுறோம். ஸோ வேணுன்றவங்க நீங்களும் புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் நம்மளோட நம்பர் இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுவோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.